அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோன்னா அரிசி வாங்க போக போகிறோம். நல்லா இது அரிசி வாங்க போகிறதுனா பக்கத்து கடைக்கு போனால் அரிசி கொடுக்க போகிறாங்க, அது எங்களுக்கும் தெரியும். ஆனால் கம்மியான ரேட்டுக்கு எங்கே அரிசி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி போக போகிறோம். வழக்கமாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கம்மியான பொருள் தேடி போனால் தான் நிறைய பேர் பார்ப்பாங்க, இது எங்களுக்கும் தெரியும். திடீர்னு என்னோடய மூளையிலேருந்து ஒரு லைட் பல்ப் டமால்னு எரிஞ்சது. நம்ம ஏரியாலேருந்து பக்கத்தில் ஒரு 3-4 கிலோமீட்டர் போனால் redhills வந்துடும். அந்த இடத்துல கம்மியான விலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி கிடைக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன். உண்மையாக தெரில, போய் செக் பண்ண போகிறோம். அதான் இந்த வீடியோ. டெக்னிக்கலாக நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கானவன். அதனால தான் பார்த்திங்கன்னா கேமரா மேன் வந்து க்ளோரியா மாற்றிட்டு இங்கே பாருங்கள் சவுண்ட் ரெக்கார்ட் நான் பண்ணிகிட்ருக்கேன். இதே சவுண்ட் ரெக்கார்டோட நான் வந்து இப்போ கிளம்ப போகிறேன். ஏற்கனவே ஒன்று அனுபவிச்சிட்டேங்க, 500 ரூபாய் கட்டிட்டு 2 ஹெல்மெட் வேணும் அப்படிங்கிறத. அதனால் கிளம்பலான்னு சொல்லிட்டு க்ளோரி கையில் ஒரு ஹெல்மெட் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா.
எங்கள் அப்பா வண்டியில் விட்டே இருக்கேன் மாமனார் வண்டி.
ஆமாம், டேடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லீவு, அதனால் அவர் வண்டியை கடத்திக்கிட்டு redhills போயிட்டு வருவோம். ஓகே ஓகே, இப்போ நம்ம இதே கெட்டப்பில் தான் போக போகிறோம். அதனால் நம்ம ஏதோ ஃபோன் பேசியிருந்தால் எல்லாருக்கும் தெரியும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போகலாமா?
ம்.
வழக்கமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போவுமே இங்கேருந்து வெளியே போனோன்னா ஒருத்தரை தாண்டி போகணும். அதுதான் பெரிய சவாலாக இருக்கும். அது எப்போவுமே அது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். இங்கேருந்து நாங்கள் அவரை தாண்டி போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். சில சமயங்கள் அவர் கண்டப்படாமல் போயிடணும்னு நினைப்போம், ஆனால் மாட்டிக்கிடுவோம்.
நாங்கள் டூ வீலருக்கு இங்கே தான் வந்து கொட்டேஷன் கேட்கலாம் வந்தோம்.
இதோ பாருங்க, அவரை காணோம்.
கூட கேட்டு போகிறேன்.
வேண்டாம், கிளம்புவோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா உட்காந்துருப்பார் எங்கள் மாமனார். அவர்கிட்ட தப்பிச்சு போகிறதுக்கு தான் பார்ப்போம், ஆனால் மாட்டிடுவோம். இன்றைக்கி நான் அவரை எதிர்பார்த்து வந்தால் ஆளை காணோம். இதாங்க வடபெரும்பாக்கம். அதாவது எங்கள் வீட்டாண்ட இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்தால் தான் நம்ம இந்த ஜங்ஷனுக்கு வர முடியும். அங்கேருந்து இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போனால் redhills போயிடலாம். இங்கே போகிற வழியில் தான் நான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஓகேவா? வண்டி வசதியே இங்கே இருக்காது. ஷேர் ஆட்டோ எப்போ தான் போவோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு வந்து டைமிங் பஸ்ஸுங்க. இன்னுமே டைமிங் பஸ் தான். இப்போ அது பஸ்ஸு வரும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு 4-5 பஸ் தான் அந்த பக்கம் போயிட்டு வரும் போல இருக்குது. அது மாதிரி ரொம்ப ரேர் தான். அதனால் டைமிங் பஸ்ஸு, அதனால் பஸ்ஸை நம்ப முடியாது. ஷேர் ஆட்டோ அது கூட பார்த்தீங்கன்னா காலையில் வேலைக்கு போகும்போது மட்டும் நிறைய ஷேர் ஆட்டோ இருக்கும். வரும்போது கொஞ்சம் நிறைய ஷேர் ஆட்டோ வரும். அவர் தான் இடைப்பட்ட டைமில் தான் நம்ம டக்கு டக்குன்னு போயிட்டு வர முடியாது. இப்போ பாருங்கள், எதிர கூட ஒரு ஷேர் ஆட்டோ வருது பாருங்கள். இப்போ வேலையெல்லாம் முடிகிற டைமில், அதனால இப்போ வருது. இல்லைன்னா அது கூட வராது.
ஷேர் ஆட்டோ ஓலோ.
ஆமாம், ஓலா ஆட்டோ வரும். யாருன்னா ஏமாந்து பிக் பண்ண மாட்டேன் தான். நிறைய பேர் வந்து பிக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து போகும்போது சவாரி கிடச்சிரும், திருப்பி வரும்போது சவாரி கிடைக்காது. ஏன்னா நம்ம ஆட்டோ ஓட்டிருக்கோம்ல, நம்மளுக்கு அது தெரியும்.
இது வந்து மடு சொல்லுவாங்க. அதாவது புழல் ஏரியிலேருந்து உபரி நீர் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் தான் வருது. அதுதான் இது சொல்லுவாங்க. இது ஒரு நேரத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகி மேலே தண்ணி வரும். அப்போல்லாம் வந்து வண்டியெலாம் கழுவிட்டு போவாங்க இங்கே.
எல்லாம் கழுவுவாங்க.
ஆமாம், எல்லாத்தையும் கழுவுவாங்க. அதனால மேக்ஸிமம் நாங்கள்லாம் வந்து இந்த தண்ணி ஃபுல்லானதுக்கப்புறம்லாம் வந்து நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப ரேர் தான். ஏன்னா வர வழியிலே வழி இருக்காது. எப்பாவது ஒரு வாட்டி ஜோசப் தான் அடிக்கடி தண்ணி நிரம்பிட்டாலே அதிகமாக வரது ஜோசப் தான். வந்து வண்டி கழுவுறதும் மீன் பிடிக்கிறத பார்க்குறதும் அதெல்லாம் அவன் தான் பண்ணுவான். அவனும் இப்போ வர்றதில்ல. பாப்பா போகிறதுலேருந்து அவன் இதுமாரி ரிஸ்க்கெல்லாம் எடுக்கிறதில்ல. அவர் வர்றதே கிடையாது.
நாங்கெல்லாம் சின்ன வயசுல
புழல் ஏரிங்க அது. இது புழலுக்கு போகிற ரோடு, அதான் redhills. இது புழல், இது redhills போகிற ரோடு. இது வந்து புழல் ஏரி, அதாவது புழல் நீர் தேக்கம்.
ஒரு வாட்டி தான் போய் பார்த்தோம் நாங்க.
நம்ம ஒரு வாட்டி பார்த்தோம், ஓடி வந்துட்டோம். அதோட பக்கமே போகல. அதுக்கு ஒரு சின்ன வழி வரும் இந்த பக்கமாக உள்ள, அப்படியே உள்ளே நேராக போகலாம்.
ஃபேமிலியா யாரும் இருக்க மாட்டேங்கிறாங்க.
எல்லாம் தண்ணி அடிச்சுக்கிட்டு அது மாரி இருக்கிறாங்க. ஒரே ஒரு வாட்டி போனோம். அப்போல்லாம் வந்து இந்த கதவு திறந்து வச்சுருந்தாங்க, அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இப்போ வந்து கதவு மூட்டாங்க. அதனால் வண்டிங்க விட்டுட்டு நடந்து போகிறோம்னா அப்படியே நடந்து போய் பார்ப்பாங்க. நடந்து போகிறதுனா போகலாம், வண்டி எடுத்துகிட்டுலாம் போக முடியாது. ஃபஸ்ட்லாம் வண்டி எடுத்துகிட்டே போவேன் நான். மேலே போயிருக்கேன்.
Are you ready?
ஏன்னா 25 கிலோ மூட்டை
எல்லா இடத்துலயுமே அரிசி மண்டி இருக்கு.
26 கிலோ எல்லாமே
26ஆ? அதான் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்க அரிசியாக கொடுங்களேன், கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி.
இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாவே அரிசி கடை தான்.
ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ரேட்டு கம்மியாக கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி.
நல்லா இருக்கும். இது தங்கமயில் எடுத்துங்க.
பாருங்க,
தங்கமயிலா எவ்வளோ வருது?
இது வந்து 1350.
ம்,
இந்த 1350.
1350. ம், நல்லாயிருக்கு.
உபரி நிறைய வர மாதிரி கேளுங்க.
இந்த அரிசி நல்லா இருக்கு பாரு.
உபரி உபரி வர மாதிரி.
ம், இது நல்லா உபரி வருமா?
எப்படி வருமா? இது எடுத்து 1400 ரூபாய் இந்த அரிசி.
நல்லா இருக்கும்ண்ணா. ஆ, 1400 ரூபாவா?
அப்புறம்
எங்களுக்கு 1350 ரூபா தருவீங்களா? 10 கிலோலாம் இல்லை, 25 26 கிலோ தான் மூட்டை எல்லாமே.
26 கிலோ மூட்டை தான்.
கம்மி பண்ணி தர மாட்டீங்களா?
இதே 1400 ரூபா ஆச்சு. அது ஒன்று இது தேவையும் மூட்டைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு
ம், அவர் கம்மியாக தராராம்.
அப்படியா?
ம்,
நான் பஜார் விட நம்மளுக்கு 100 ரூபா 50 ரூபா கம்மி தான்.
எங்கள் வீட்டாண்ட சொல்லி அமிச்சாங்க இந்த கடைக்கு போக சொல்லி. தேடி தேடி அங்கேயும் ஒரு ஒரு கடைக்காக போயிட்டு கடைசியாக இங்கே இப்போ தான் இங்கே வந்துக்கிறேன்.
நீங்க வாங்குறீங்களாங்க?
ஓ, வாங்கிக்கலாம், வாங்கி போயிடலாம்.
அப்புறமா கிலோ அதிகமாக வாங்கிட்டு போயிட்டு அங்கே நல்லா இல்லைன்னா சேஞ்ச் பண்ண முடியாதுல்ல, அதான் யோசிக்கிறேன். பயமா இருக்கே மூட்டையை.
அப்புறம் நீ என்ன பண்ண போறீங்க? எல்லா கையிலையும் 10 10 கிலோ வாங்கிட்டு போயிடுவீங்களா? வாங்கி போயிட்டு எந்த இடத்துல எங்கே வாங்கின ஒன்றுமே தெரியாமல் முடிச்சுட்டு இருப்பீங்க.
ஆமாம், நீங்கள் நல்லா இல்லைனாலும் எதாவது மாற்றிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி
ஆ, நீங்கள் நல்லா இல்லைனா எதாவது மாற்றிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம், பார்த்துக்கோ,
சரி, அப்போ இங்கேயே வாங்கிடலாமா?
வாங்கிக்கலாம்.
கம்மி பண்ணி தாங்க அங்கிள்.
ம், இந்த அரிசி கொடுங்க.
இதே இவ்வளோ லோ ப்ரைஸ் அரிசி இருக்கா?
இல்லை இல்லை, நாங்கள் இதான் வாங்க போகிறோம். சும்மா கேட்குறோம், உங்ககிட்ட என்ன கம்மியாக கிடைக்கும்னு கேட்குறோம்.
கம்மியாக வந்து அரிசி 1000 ரூபா 1300 ரூபா இருந்து மேலே தான் அதிகமாக 1600 ரூபா இருக்குது.
ம், கம்மியாக இருந்தால் அப்போ நல்லா இருக்காது, நல்லா வாங்குறது.
கம்மியாக இருக்குதுன்னா நல்லா இருக்காது. இந்த 1400 ரூபா அரிசி வந்து ஒரு 1350 ரூபா ஓரளவுக்கு அது நைட் வரைக்கும் தாங்கும். அதெல்லாம் வந்து மீடியமாக நைஸாக எதனா வேணும்னா அது சாப்பிடணும். ஃபஸ்ட்டு சிவாஜி
இதா?
அதெல்லாம் எவ்வளோ வருது?
1450 ரூபா.
ம், அதுவும் 26 கிலோவா அது?
எல்லாமே 26.
அப்படியா?
அது அந்த வீர சிவாஜி, சிவாஜி வேறல்ல, இன்னொரு சிவாஜி.
இன்னொன்று அந்த ப்ளூ கலரில் சிவாஜி மூட்டை வருது.
அது ப்ளூ கலர் சிவாஜி வர்றது வந்து 1800 ரூபாய் இன்னைக்கு.
ஓ ஓ ஓ,
அவனும் அந்த அரிசி தான் தயாரிக்கும், நானும் அந்த அரிசி தான் தயாரிக்கும்.
பாருங்க,
அதான் நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம், ரொம்ப ஏற்றிட்டான், அதான் நாங்கள் வாங்குறது.
அதான் சொல்கிறேன், அது வீக்கில் அரிசி தான் சிவாஜி நாங்கள் போடுறோம்.
அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி ஒரு அரிசி கிடச்சா நல்லா இருக்குன்னு தான் தேடி வந்தோம். ம்
அது இப்போ பட்ஜெட் 1450 ரூபா போடுறோம். அது
ம்,
இப்போ அது நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா?
இதை விட அது பெஸ்ட்டு. அது ஃபஸ்ட் குவாலிட்டி. அது வந்து லோக்கல் ஐட்டம் பண்ணி இப்போ ஆர்டினேட் வரலையே, அது போல் அது
அது கம்மி பண்ணி தர மாட்டீங்களா?
ஒரு மூட்டை எடுத்தாலும் சரி, 50 மூட்டை எடுத்தாலும் சரி, எல்லாம் ஒரே ரேட்டு.
1450 அது.
கூட ஒருத்தர் பைக்கில் எடுத்து போகிற எடுத்து போகிறோம். அவர் வாடகை வாங்குற ஆள்.
ஆ, வழக்கமாக வாங்குற ஆள்.
போன மாதம் 1400 ரூபா வாங்கினார். இந்த மாதம் 50 ரூபா 1ஆம் தேதி ஏறிச்சுங்க அப்படின்னு.
பார்த்து இதில் பேலன்ஸ் போட்டோன்னு வச்சுக்க விழுந்துரும்.
ஐயோ, இப்படிதான் ஏறுது அரிசி விலை, இப்படிதான் ஏறிட்டே போகுது.
நெல் விலை ஏறினே இருக்குது, அது என்ன பண்ணுறது? அடுத்தது இன்னைக்கு 3000 ரூபாய் நெல். அது மில்லுக்காரன் தொட்டு கொடுக்குறான் அந்த ரேட்டுக்கு. வாங்கி வைக்கிறவன் கொடுக்க மாட்டான். அவன் 100 ரூபா வச்சு தான் விற்பான். எங்கள் மில்லு இருக்குது, அதனால நான் கொடுக்குறேன். வெதரோட 100 ரூபா கொடுக்குறேன்.
நீங்க எத்தனை வருஷம் அங்கிள் இது கடை வச்சிருக்கீங்க?
இது அரிசி கடை வந்து நான் இது 40 வருஷமாக கடை நடக்குது. இப்போ நான் தொடர்ந்து வந்து 7 வருஷம்.
இது இது ஆ சொல்லுங்கள்.
உங்களுக்கு சொல்கிறாங்க, சிவாஜி 50 பைய
ம்,
1450 ரூபா, 72,500 ரூபா.
ம்
வீர சிவாஜி.
வீர சிவாஜி. அவன் வெளிச்சு
அதான் இத்தனை மூட்டை வாங்கும் போது நீங்கள் அதே அமௌண்ட்டு தான் கொடுக்குறீங்க.
பார்த்துட்டு இந்த நேரத்து ஒரு மூட்டை எடுத்து போனான் சாம்பிள் எடுத்து பார்த்து இன்னைக்கு வந்து 3 ஐட்டில் வீட்டில் ஒரு ஐட்டு தான் அவனுக்கு பாஸ் ஆச்சு.
ம்
நீங்கள் சிவாஜியை கொடுத்துருங்க, அதுதான் எங்களுக்கு செட் ஆகி.
நம்ம என்ன பண்ணலாம், பேசாம அது வாங்கிடலாமா இது வாங்கிக்கலாம் போலாமா?
இன்னைக்கு 50 மூட்டை ஏற்றணும்.
100 ரூபா தான் எக்ஸ்ட்ரா வருது.
50 ஒரு 6 மூட்டை வந்து அதே சிவாஜியில் சேர்ந்த அரிசி தான் கஷ்டம். அது ஒரு 6 56 மூட்டை ஏற்றணும்.
பாருங்க, கணக்கே காட்டுறாரு.
அதான் எவ்வளோ மூட்டை வாங்கினாலும் அவர் வந்து இந்த ரேட்டு தான் கொடுக்குறாரு. யாருக்கும் அந்த ஒரு மூட்டை கேட்க அதிகமாகலாம் விற்கல.
நான் வந்து ஒருத்தர் தங்க மயிலெல்லாம் 300 ரூபா, 1300 ரூபா.
1300 ரூபாய் தங்கமயில்.
அதனால வந்து இந்த கிருஷ்ணா வந்து 1350, அந்த கிருஷ்ணா 1400.
ம் 1400 இது
ம். இது அப்ப சிவாஜி நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா?
சிவாஜி வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி. இது வந்து 1.5 வருஷம் பழசு, அது 2 வருஷம் பழசு.
ஃபஸ்ட் குவாலிட்டி.
ஓ, பழைய அரிசியா இருக்கும் இது.
ஓ
இந்த அரிசி இதை காட்டும் சாப்பாடு சன்னமாக இருக்கும்.
ம்.
ரசம் சாம்பாரெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். வாங்கிட்டு போயிடலாமா?
சரி, சிவாஜியே வாங்கலாம். அதான் 1450?
நாங்கள் இப்போ சிவாஜியே வாங்க போகிறோம். ஆமாம், அதெல்லாம் 400 ரூபா, 50 ரூபா கம்மி பண்ணாரு. அதுக்கு நான் 450 ரூபாய்க்கு இது வாங்கிட்டு போயிடுறேன்.
100 ரூபாய் கம்மியா வரும் அது வாங்கினா.
நம்ம 100 ரூபா கம்மியாக, ஆனால் அவர் கம்மி பண்ணி கொடுத்தனாலும் 100 ரூபா கம்மியாக தரேன், அது 50 ரூபா கம்மியாக தரேன்னு சொன்னார். நானா சொல்கிறேன் 100 ரூபா போட்டு இதை வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி நான் தான் கேட்டேன். வாங்குறதும் வாங்குறேன், ஃபர்ஸ்ட் குவாலிட்டியை வாங்கிட்டு போயிடுவோம். ஏன்னா நம்ம வாங்குற வழக்கமாக அரிசி.
இந்த அரிசி தான் அவன் ஆர்டிக்காரன் போடுறான்.
ம்
ம்.
அது சில சில ஜனத்துக்கு எனக்கு அந்த பை தான் ஓனான்னா பை எந்த கடையில் விட்டு 1800 அப்போல்லாம் அப்போ அந்த கடைக்கே போகலாம் வாப்பா. அவங்களும் அந்த அரிசி தான் இருக்குது, அது அரிசி போல தான் இருக்குது அதுதான் அப்படின்னு அவங்க பார்த்து வந்து நம்ம கடைக்கு வந்து இந்த அரிசி இந்த ரேட்டில் வந்து
ம்
ஒரு நாளைக்கு 100 பை 50 பை மேலே ஓடும் சிவாஜி.
ம். இந்த அரிசி 50 பாக்கெட் கிட்ட போயிருமா? பரவாயில்ல.
இன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 1450 ரூபா.
அடுத்த மாசம் எப்படி?
அது ஓகே. இதே நீங்கள் வெளியே வெளியே வாங்கினாலும் அதிகமாக தான் இருக்கும்.
அதில் இதே வந்து இன்னைக்கு வந்து நான் இந்த பட்ஜெட்டில் படிப்படியாக தான் 50 ரூபா ஏற்றுறேன்.
ம்.
ஒரு மூட்டைக்கு 200 200 ரூபா 250 ரூபா ஏற்றணும்.
இப்போ நம்ம கோயம்பேடுலாம் வாங்குறோம்ல, அதை விட உங்ககிட்ட கம்மியாக தான் இருக்கும்ல இங்கே சொல்கிறேன்.
ஆமாம், இங்கேருந்து தானே அரிசி அவனுக்கு போகுது.
அப்படியா?
ஆமாம், இங்கேருந்து தானே போகுது, ரெடி தானே போகுது.
ம் எப்படி இருந்தாலும் அங்கன்னா ஒரு 200 ரூபா எக்ஸ்ட்ரா தான் இருக்கும்.
ஆமாம், அவன் 100 ரூபா வச்சு போடுவான். அவனுக்கு வண்டி செலவு அவன் ஒரு 50 ரூபா வச்சு போடுவான், 100 ரூபா வச்சு போடுவான்.
ம்
ஆனால் இங்கே வரத்தெல்லாம் அறுத்து வியாபாரம் வாங்குவான் ரைஸ் மில் பார்த்து.
ம் சரி, எங்களுக்கு அந்த ஒரு மூட்டை கொடுத்துருங்க.
பாப்போம் நல்லா.
நல்லாயிருக்கும்.
வாங்கி போனால் அடுத்த வாட்டி என் கடைக்கு வந்து தேடி எடுத்தும்போது நல்லா கவலை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வரோம் பாருங்க, வரோம் வரோம் பாருங்க.
எனக்கு அரிசி நான் மாற்றிப்பேன், அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை.
வீட்டில் தான் பேசினே வந்துடுறேன் நான். தாங்க.
வெளிநாட்டுலலாம் அந்த சிவாஜி அரிசி போகுதுல, அது ஃபுல்லா இருக்குல்ல.
இது ஃபுல்லாக அதுதான் இருக்குது எல்லாமே முன்னாடி இருக்குல்ல.
என்ன
தண்ணி விடாதுமா.
இல்ல, எத்தனை அரிசி பிராண்ட் அரிசி வச்சிருக்கீங்க நீங்க?
ஆ வெயில்.
நம்ம
எத்தனை அரிசி பிராண்டு, எவ்வளவு எத்தனை பிராண்ட் இருக்கு உங்ககிட்ட?
வேற ஏதாவது பிராண்ட் வச்சிருக்கீங்களான்னு கேட்குறேன்.
என்கிட்ட இந்த இருக்கிற பிராண்டு எத்தனையும் இருக்கும்.
அதாவது இங்கே இருக்கிறதா?
ஒரு 10 பிராண்ட் இருக்குமா?
சாம்பிள் நிற்க வச்சிருந்தா ஒரு 10 பிராண்டு மேலே இருக்கும்.
ஓ, இதெல்லாம் சாம்பிளா?
சாம்பிள் எத்தனையோ பிராண்டு இது.
ஓ, ஆனால் நீங்கள் அந்த சாப்பாடு வச்சு மட்டும் தான் வச்சுருப்பீங்களா? இந்த பாஸ்மதி ரைஸ் எல்லாம் வச்சுருக்க மாட்டீங்க தானே?
அது விட வச்சுருந்தாங்க. நான் இப்போ தான் நிறுத்திட்டேன்.
ஆ
நடுவில் ஒரு 2-3 கடையில் விற்கிறதுக்கெல்லாம் நம்ம கடைக்கு வர மாட்டேங்குது.
ஓ
அதனால் வந்து நானும் ஒரு ஆள் போடணும், அந்த பாக்கெட் பண்ண செய்ய அதெல்லாம் நம்ம ஒரு ஆள் எல்லாத்தையும் பண்ண முடியாது.
ம்
அதனால் வந்து ஒரு ஆள் போடுற வரைக்கும் அப்புறம் தான் கடை இது பண்ணணும்.
சவுப்பு அரிசி இருக்கா? சவுப்பு
சில மில்லில் தான் அப்படியே வந்து அப்படியே சேல்ஸ் பண்ணுறது. ஆர்டர் வர சொல்ல, அந்த எக்ஸ்போர்ட் ஆர்டர் வர சொல்ல அந்த நேரத்தை அரைப்போம்.
ம்.
ஒரு 10 டன்னு 20 டன்னு தர சொல்ல அரிசி அப்படியே. என்னடா இது எதுனா ஒன்று சிவாஜி கொடுத்துட்டோமா?
அந்த அங்கிள் கூட பாருங்க, வீர சிவாஜி அரிசி தான் வாங்குறாரு. யூஸ் பண்ணியிருக்காரா தெரியல எனக்கு. யூஸ் பண்ணிருக்கீங்க நல்லா இருக்குமா அரிசி?
அவங்களாம் ரெகுலராக வாங்குறவங்க.
ம்.
நம்ம தான் அரிசியை வந்து எது கம்மியாக கிடைக்கும் சொல்லிட்டு கடைசியாக நொந்து போன அரிசி வாங்கிட்டு போயிடுறோம்.
அதாவது
உண்மையாகவே நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ரேவதி ஸ்டோரில் வந்து, இந்த ரேவதி ஸ்டோரில், பெரம்பூர் ரேவதி ஸ்டோரில் 150 ரூபா கட்டணும்னு வச்சுங்க, ஆப்பிள் அரிசி ஒரு 15 சாமான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க.
ஆப்பிள் அரிசி சொன்னாங்க. ஆமா, அதுல ஆமா ஆமா.
ஆனால் அந்த அரிசியை போகணுன்னு களி தான் வந்தது.
இல்ல, நமக்கு வந்து மூட்டை நல்லா இருந்துச்சு. சில பேருக்கு வந்து
நமக்கு ரெண்டாவது வாட்டி வந்த மூட்டை எப்படி இருந்தது?
ரெண்டாவது வாட்டி கொடுக்கும்போது நல்லா இல்ல. ஆனா ஃபர்ஸ்ட் மூட்டை நமக்கு நல்லா இருந்துச்சு.
இல்லை, அந்த டைமில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணாங்க எங்களுக்கு, வீர சிவாஜி அரிசி வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நான் அப்போ பெருசாக எடுத்துக்கல. அப்போ நான் சிவாஜி அரிசியை தான் அவங்க வீர சிவாஜி சொல்கிறாங்க போலக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது வீர சிவாஜி வேற சிவாஜி வேற அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, நம்ம தான் ஏமாந்துட்டோம்.
நானும் எவ்வளோ பரவாயில்ல, குளோரி விஜய் அரிசி சொல்லிருந்துச்சு. அது விஜய் அரிசி சொல்லுது. இங்கே பாருங்க, அரிசி அரிசி குடோனுக்குள்ளே வந்துருக்கு. நான்
அங்க இருக்கிறவங்க எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க, என்னையா நடக்குது இந்த அரிசி கடையில அப்படின்ட்டு.
என்ன குளோரியா, அப்படியே ஒரு ஃபோட்டோ எடு.
ஆ, ஹெல்மெட்டே எடுக்கலாம்ல.
அதுதான் சவுண்ட் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. அது நான் ஃபோன் பண்ணுறேன். ஓகே,
இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், உள்ள பெரிய வண்டி நீட்டா போகுது.
அரிசினாலே ரெடியூஸ் தான் குளோரியா, ரெடியூஸ் தான் அரிசி.
தள்ளுங்க. இந்த தங்கமயில் அடுத்த ரகத்துல தங்கமயில் இருக்கான்.
அரிசினாலே நானும் ஒரு 10 பேருக்கு சொல்றதுக்காக வீடியோ எடுத்துன்னு போயின்னு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கடையில் வந்து நாங்கள் அரிசி வாங்கிட்டோம். நாங்கள் இந்த கடையில் மட்டும் தான் பார்த்தோமா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. ஒரு 5 கடையில் நாங்கள் போய் கேட்டு விசாரிச்சுட்டு வந்தோம். அரிசி விலை கம்மியாக கூட இருக்குதுங்க. 700 ருபீஸ் கூட மூட்டை இருக்குது. 25 கிலோ 700 ருபீஸ் கூட மூட்டை கிடச்சிது. ஆனால் கேட்டதுக்கு சொன்னாங்க அரிசி வந்து பார்த்திங்கன்னா சுமாராக கூட இருக்காது, நல்லா இருக்காது, ரொம்ப குழஞ்சிரும், சும்மா இதெல்லாம் நாங்கள் விற்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் இந்த கடையை சூஸ் பண்ணோம். கடையில் அரிசி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நாங்கள் செஞ்சு பார்த்துட்டோம். ஒரு விளாகில் உங்களுக்கு காட்டுறோம். நீங்கள் இப்போ என்ன பண்ணணுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா பண்ணுங்கள். சரிங்களா? பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவா.